ஓம் சாந்தி. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள மகா வாக்கியங்களை கேட்போம். முரளி தேதி 1-1-2026. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் புத்துணர்வு அடைவதற்காக பாபாவிடம் வந்திருக்கின்றீர்கள். பாபா மற்றும் ஆஸ்தியை நினைத்தால் சதா நீங்கள் புத்துணர்வாக இருக்கலாம். பாபா மற்றும் ஆஸ்தியை நினைத்தால் சதா புத்துணர்வாக இருக்கலாம். கேள்வி: புத்திசாலி குழந்தைகளின் முக்கியமான அடையாளம் என்ன? புத்திசாலி குழந்தைகளின் முக்கியமான அடையாளம் என்ன? பதில்: புத்திசாலியாக இருப்பவர்களுக்கு அளவற்ற குஷி இருக்கும். ஒருவேளை குஷி இல்லை என்றால் முட்டாள். யாருக்குள்ள குஷி இல்லையோ அவங்கள பாபா என்ன சொல்றாரு? முட்டாள்ன்றார் பாபா. புத்திசாலி என்றால் தங்க புத்தி உடையவர்கள். அவர்கள் மற்றவர்களையும் தங்க புத்தி உடையவர்களாக மாற்றுவார்கள். ஆன்மீக சேவையில் பிஸியாக இருப்பார்கள். பாபாவினுடைய அறிமுகம் கொடுக்காமல் இருக்க மாட்டார்கள். அதனால் புத்திசாலி குழந்தைகளுடைய முக்கியமான அடையாளத்தை பாபா என்ன சொல்கிறாரு? அவங்களுக்குள்ள அளவற்ற குஷி என்பது இருக்கும் அப்படின்றார் பாபா. புத்திசாலி என்றாலே என்ன அர்த்தம்? தங்க புத்தி உடையவர்கள். மற்றவர்களையும் தங்க புத்தி உடையவர்களாக அவர்கள் மாற்றுவார்கள். ஆன்மீக சேவையில் பிஸியாக இருப்பாங்க. பாபாவினுடைய அறிமுகம் கொடுக்காமல் அவர்கள் இருக்க மாட்டார்கள். இதெல்லாம் புத்திசாலி குழந்தைகளுடைய முக்கியமான அடையாளம் என்று பாபா கூறுகிறார். ஓம் சாந்தி. பாபா புரிய வைக்கின்றார். இந்த தாதாவும் புரிந்து கொள்கிறார். ஏனென்றால் தந்தை தாதா மூலமாக புரிய வைக்கின்றார். அதாவது சிவபாபா பிரம்மா பாபா மூலமாக புரிய வைக்கிறார். நீங்கள் எப்படி புரிந்து கொள்கின்றீர்களோ அப்படியே தாதாவும் புரிந்து கொள்கின்றார். தாதாவை பகவான் என்று கூற முடியாது. இது பகவான் வாக்கு ஆகும். பாபா முக்கியமாக என்ன புரிய வைக்கிறார்? ஆத்ம உணர்வு உடையவர்களாக ஆகுங்கள் என்று கூறுகின்றார். ஏனென்றால் தன்னை ஆத்மா என்று உணர்வதினால் பதித்த பாவனர் பரம்பிதா பரமாத்மாவினால் தூய்மையாக ஆகக்கூடியவர்கள் ஆவீர்கள். எப்போ நம்ம ஆத்மா உணர்கின்றோமோ அப்பொழுது தூய்மையாக ஆகின்றோம். இந்த புத்தியில் ஞானம் இருக்கின்றது.
அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டும். நாங்கள் அழுக்காக இருக்கின்றோம் என அழைக்கின்றார்கள். புதிய உலகம் நிச்சயம் தூய்மையாக இருக்கும். புதிய உலகத்தை உருவாக்கக்கூடியவர், நிறுவக்கூடியவர் தந்தையாவார். அவரைத்தான் பதித்த பாவனர் தந்தை என அழைக்கின்றார்கள். பதித்த பாவனர் என்றும் தந்தை என்றும் அழைக்கின்றார்கள். தந்தையைத்தான் ஆத்மாக்கள் அழைக்கின்றனர். சரீரம் அழைக்காது. நம்முடைய ஆத்மாவின் தந்தை பரலோகிக்கத்தை சார்ந்தவர். அவரே பதித்த பாவனர். இதை நன்கு நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இது புது உலகமா அல்லது பழைய உலகமா என புரிந்து கொள்ள முடியும். எங்களுக்கு அளவற்ற சுகம் இருக்கின்றது, நாங்கள் சொர்க்கத்தில் இருப்பது போன்று இருக்கின்றோம் என நினைக்கும் முட்டாள்களும் இருக்கின்றார்கள். ஆனால் கலியுகத்தை ஒரு பொழுதும் சொர்க்கம் என கூற முடியாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். பேரே கலியுகமாகும், பழைய அழுக்கான உலகமாகும். வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? மனிதர்களின் புத்தியில் இதுவும் பதியவில்லை. முற்றிலும் பட்டுப்போன நிலையில் இருக்கின்றது. குழந்தைகள் படிக்கவில்லை என்றால் உனக்கு கல் புத்தி என்று கூறுகின்றார்கள் அல்லவா? பாபாவும் உங்கள் ஊரை சார்ந்தவர். முற்றிலும் கல் புத்தி என எழுதுகிறார். புரிந்து கொள்வது இல்லை. ஏனென்றால் மற்றவர்களுக்கு புரிய வைப்பது இல்லை. நான் தங்க புத்தி உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்றால் மற்றவர்களையும் மாற்ற வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். இதில் வெட்கப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் மனிதருடைய புத்தியில அரை கல்பமாக எதிரான விஷயங்கள் பதிந்து விட்டது. அது மறப்பது இல்லை. எப்படி மறப்பது? மறக்க வைக்கக்கூடிய சக்தி ஒரு பாபாவிடம்தான் இருக்கின்றது. பாபா இல்லாமல் இந்த ஞானத்தை வேறு யாரும் கொடுக்க முடியாது. அதாவது அனைவரும் அஞ்ஞானிகளாக இருக்கின்றார்கள். ஞானக்கடல் பாபா வந்து சொல்லாதவரை அவர்களுக்கு ஞானம் எங்கிருந்து வரும்? தமோ பிரதானம் என்றாலே அறியாத உலகம், சதோ பிரதானம் என்றாலே தெய்வீக உலகம். வித்தியாசம் இருக்கின்றது அல்லவா? தேவி தேவதைகள் தான் மறுபிறவி எடுக்கின்றார்கள். காலமும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. புத்தியும் பலவீனமாக ஆகிக்கொண்டே போகிறது. புத்தியோகத்தை இணைப்பதன் மூலம் கிடைக்கும் சக்தியானது பிறகு அழிந்து போகின்றது. இப்பொழுது உங்களுக்கு பாபா புரிய வைக்கின்றார் என்றால் நீங்கள் புத்துணர்வோடு இருக்கின்றீர்கள். நீங்கள் புத்துணர்வோடு இருந்தீர்கள், ஓய்வில் இருந்தீர்கள். குழந்தைகளே வந்து புத்துணர்வு அடையுங்கள், மேலும் ஓய்வும் அடையுங்கள் என பாபா எழுதுகின்றார் அல்லவா?
நீங்கள் புத்துணர்வு அடைந்த பிறகு நீங்கள் சத்தியுகத்தில் ஓய்வான இடத்திற்கு செல்கின்றீர்கள். அங்கே உங்களுக்கு மிகவும் ஓய்வு கிடைக்கின்றது. அங்கே சுகம், சாந்தி, செல்வம் போன்ற அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கின்றது. எனவே ஓய்வு பெறுவதற்காக, ஓய்வு அடைவதற்காக பாபாவிடம் வருகின்றார்கள். சிவபாபா தான் புத்துணர்வு அடைய செய்கின்றார். தந்தையிடம் ஓய்வும் அடைகின்றார்கள். ஓய்வு என்றால் அமைதி. களைத்து போய் ஓய்வு எடுக்கின்றார்கள் அல்லவா? ஓய்வு எடுப்பதற்காக ஒரு சிலர் எங்கேயோ, இன்னும் சிலர் வேறு எங்கேயோ செல்கின்றனர். அதில் புத்துணர்வு அடையக்கூடிய விஷயமே இல்லை. இங்கே பாபா தினந்தோறும் புரிய வைக்கின்றார் என்றால் நீங்கள் இங்கே வந்து புத்துணர்வு அடைகின்றீர்கள். நினைப்பதால் நீங்கள் அழுக்கான நிலையிலிருந்து தூய்மையான நிலையை அடைகின்றீர்கள். தூய்மை அடைவதற்காகத்தான் நீங்கள் இங்கே வருகின்றீர்கள். அதற்கான முயற்சி என்ன? தூய்மை அடைவதற்காக பாபாவை நினையுங்க. பாபா அனைத்து போதனைகளையும் கொடுத்திருக்கின்றார். இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது, உங்களுக்கு ஓய்வு எப்படி கிடைக்கின்றது, வேறு யாரும் இந்த விஷயங்களை அறியலை என்றால் அவர்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும். அதாவது அவர்களும் உங்களை போன்று புத்துணர்வு அடையட்டும். எல்லோருக்கும் செய்தி அளிப்பது நம்முடைய கடமையாகும். அழியாத புத்துணர்வு பெற வேண்டும், அழியாத ஓய்வை பெற வேண்டும். அனைவருக்கும் இந்த செய்தியை நீங்கள் கொடுங்க. பாபா மற்றும் ஆஸ்தியை நினையுங்கள் என நினைவுபடுத்த வேண்டும். மிகவும் எளிய விஷயமாகும். எல்லையற்ற பாபா சொர்க்கத்தை படைக்கின்றார், சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுக்கின்றார். இப்போ நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கின்றீர்கள். நீங்கள் மாயாவின் சாபத்தையும் அப்பாவின் ஆஸ்தியையும் அறிகின்றீர்கள். மாயா ராவனுடைய சாபம் கிடைக்கும் பொழுது தூய்மையும் அழிகிறது, சுகம் சாந்தியும் அழிகின்றது, செல்வமும் அழிகின்றது. எப்படி மெல்ல மெல்ல அழிகிறது என பாபாவும் புரிய வைத்துள்ளார். எத்தனை பிறவிகள் எடுக்கின்றார்கள்? துக்கதாமத்தில் யாரும் ஓய்வு எடுக்க முடியாது. சுகதாமத்தில் சதா ஓய்வேதான். மனிதர்களை பக்தி எவ்வளவு களைப்படைய செய்கிறது. பல பிறவைகளின் பக்தி களைப்படைய செய்திருக்கின்றது, ஏழையாக ஆக்கிவிடுகிறது. இதையும் இப்பொழுது உங்களுக்கு பாபா புரிய வைக்கின்றார். புதிது புதிதாக வருகின்றார்கள் என்றால் எவ்வளோ புரிய வைக்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் மனிதர்கள் மிகவும் யோசிக்கின்றார்கள். மாய மந்திரமாக இருக்கக்கூடாது என நினைக்கின்றார்கள். அட, நீங்கள் மந்திரவாதி என்கின்றீர்கள், நானும் மந்திரவாதி என்கின்றேன். ஆனால் வெள்ளாடு செம்மறியாடாக மாற்றக்கூடிய மந்திரம் இது கிடையாது. இது புத்தியினால் புரிந்து கொள்ளப்படுகிறது. அழகான தேவலோக இசை, அதாவது தேவதைகளின் சபையின் தெய்வீகத்தை அறியாத தேக அபிமானிகள். லௌகியத்தில் சொல்லுவாங்களே, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று. அது போல பாபா வந்து சொல்றார்.
தேவதைகளுடைய சபையின் தெய்வீகத்தை அறியாத தேக அபிமானிகள் இருக்கின்றார்கள் என்றார். இந்த சமயம் மனிதர்கள் செம்மறி ஆடுகளைப் போன்று இருக்கின்றார்கள். இந்த விஷயங்கள் இவ்விடத்திற்கே ஆகும். சத்தியுகத்தில் பாடுவது இல்லை. இது போன்ற விஷயங்களை சத்தியுகத்தில் சொல்றதில்லை என்றார் பாபா. இந்த சமயத்தில் தான் பாடப்பட்டிருக்கு. சண்டிகா தேவிக்கு கூட எவ்வளோ திருவிழா நடக்கின்றது. அவர் யார் என கேளுங்க. சண்டிகா தேவினா யாருன்னு கேளுங்க. தேவி என்பார்கள். இப்பொழுது இப்படிப்பட்ட பெயர் அங்கே இருப்பதில்லை. சத்தியுகத்தில் எப்பொழுதும் நல்ல பெயர்களே இருக்கும். ஸ்ரீ ராமச்சந்திரன், ஸ்ரீ கிருஷ்ணன், உயர்ந்தவர்களுக்கு ஸ்ரீ என்று கூறப்படுகிறது. சத்தியுக சம்பிரதாயத்தை சிரேஷ்டமானவை என்று கூறப்படுகிறது. கலியுக விகார சம்பிரதாயத்தை சிரேஷ்டமானது என்று எப்படி சொல்ல முடியும்? ஸ்ரீ என்றால் என்ன அர்த்தம்? சிரேஷ்டமானவர்கள். இப்பொழுதைய மனிதர்கள் சிரேஷ்டமானவர்கள் கிடையாது. மனிதரிலிருந்து தேவதை என்று பாடப்பட்டிருக்கு. பிறகு தேவதையிலிருந்து மனிதர்களாக ஆகின்றார்கள். ஏன்னா 5 விகாரங்களில் சென்று விடுகிறார்கள். ராவண ராஜ்யத்தில் அனைத்து மனிதர்களும் மனிதர்களே. அங்கே தேவதைகள் இருக்கின்றார்கள். அதற்கு தெய்வீக உலகம் என்றும் இதற்கு மனித லோகம் என்றும் மனித உலகம் என்றும் பெயர். தெய்வீக உலகத்திற்கு பகல் என்று கூறப்படுகிறது. மனித உலகத்திற்கு இரவு என்று கூறப்படுகிறது. அறியாமை இருளுக்கு இரவு என்று பெயர். இந்த வித்தியாசத்தை நீங்கள் அறிகின்றீர்கள். முன்பு எங்களுக்கு எதுவும் தெரியல என நினைக்கின்றீர்கள். இப்போது அனைத்து விஷயங்களும் புத்தியில் இருக்கு. ரிஷி முனிகளிடம் படைப்பு மற்றும் படைப்பினுடைய முதல் இடைக்கடையை அறிந்திருக்கின்றீர்களா என கேட்டால் அவர்களும் தெரியாது தெரியாது என கூறிவிட்டார்கள். நாங்கள் அறியவில்லை என்கின்றார்கள். நாமும் முன்பு நாஸ்திகர்களாக இருந்தோம் என்று புரிந்து கொள்கின்றீர்கள். எல்லையற்ற பாபாவை அறியவில்லை. அவர் உண்மையில் அழியாத அப்பா, ஆத்மாக்களின் தந்தையாவார். நாம் அந்த எல்லையற்ற தந்தையினுடையவர்களாக ஆகிவிட்டோம். அவர் ஒரு பொழுதும் எரிவதில்லை என குழந்தைகளாக நீங்கள் அறிகின்றீர்கள். இங்கு அனைவரும் எரிகின்றார்கள். ராவணனையும் எரிக்கின்றார்கள். சரீரம் இருக்கின்றதல்லவா? இருப்பினும் ஆத்மாவை ஒரு பொழுதும் யாரும் எரிக்க முடியாது. பாபா குழந்தைகளுக்கு அவரிடம் உள்ள ரகசிய ஞானத்தை கூறுகின்றார். இந்த ஆத்மாவில் குப்த ஞானம் இருக்கு. ஆத்மாவும் குப்தமாக இருக்கின்றது. ஆத்மா இந்த வாய் மூலமாக பேசுகின்றது. குழந்தைகளே, தேக உணர்வு உடையவர்களாக நீங்கள் ஆகாதீர்கள். ஆத்ம உணர்வில் இருங்கள் என பாபா கூறுகின்றார். இல்லை என்றால் தலைகீழாக ஆகிவிடுகிறது. நான் ஆத்மா என்பதை மறந்து போகின்றார்கள்.
நாடகத்தினுடைய ரகசியத்தை கூட நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நாடகத்தில் என்ன நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதோ அது அப்படியே ரிப்பீட் ஆகின்றது. இது யாருக்கும் தெரியவில்லை. நாடகத்தின்படி ஒவ்வொரு நொடியும் எப்படி செல்கின்றது என்ற ஞானம் புத்தியில் இருக்கு. ஆகாயத்தை யாரும் கடந்து போக முடியாது. பூமியை அடைய முடியும். ஆகாயம் சூட்சுமமாக இருக்கின்றது, பூமி ஸ்தூலமாக இருக்கின்றது. சில பொருள்களின் முடிவை பெற முடிவதில்லை. ஆகவே தான் ஆகாயமே ஆகாயமே ஆகாயம், பாதாளமே பாதாளம் என்கின்றார்கள். சாஸ்திரங்களில் கேட்டிருக்கின்றார்கள் அல்லவா? மேலேயும் சென்று பார்க்கின்றார்கள். அங்கேயும் உலகத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். உலகம் நிறைய உருவாக்கப்பட்டிருக்கின்றதல்லவா? பாரதத்தில் ஒரே ஒரு தேவி தேவதா தர்மம் இருந்தது. மேலும் வேறு எந்த கண்டமும் இல்லை. பிறகு எவ்வளோ உருவாக்கப்பட்டிருக்கு நீங்கள் சிந்திக்கின்றார். பாரதத்தின் எவ்வளோ சிறிய பாகத்தில் தேவதைகள் இருக்கின்றார்கள். யமுனை ஆற்றங்கரை இருக்கின்றது. டில்லி சொர்க்கமாக இருந்தது. இவ்வுலகிற்கு சுடுகாடு என்று பெயர். அகால மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அமரலோகத்திற்கு சொர்க்கம் என்று பெயர். அங்கே மிகவும் இயற்கை அழகு இருக்கின்றது. உண்மையில் பாரதத்தை தான் சொர்க்கம் என்கின்றனர். இந்த லக்ஷ்மி நாராயணன் சொர்க்கத்திற்கு அதிபதி அல்லவா? எவ்வளோ அழகானவர்களாக இருக்கின்றார்கள். சதோ பிரதானமாக இருக்கின்றார்கள் அல்லவா? இயற்கை அழகு இருக்கின்றது. ஆத்மாவும் மின்னிக்கொண்டு இருக்கின்றது. கிருஷ்ணருடைய பிறவி எப்படி இருக்கும் என குழந்தைகளுக்கு காண்பிக்கப்பட்டது. அறை முழுவதும் ஒளி பிரகாசமாக இருக்கும். பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இப்போது நீங்கள் சொர்க்கத்திற்கு போவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். வரிசை கிரமம் நிச்சயம் இருக்க வேண்டும். ஒருவரை போல அனைவருக்கும் இருக்க முடியாது. எவ்வளோ சிறிய ஆத்மா எவ்வளோ பெரிய பாகத்தை நடிக்கின்றது என்பது சிந்திக்கப்பட வேண்டியது. உடலை விட்டு ஆத்மா வெளியேறியதும் உடலின் நிலை எப்படி ஆகின்றது? முழு உலகிலும் இருக்கும் நடிகர்கள் அனாதியாக உருவாக்கப்பட்ட அதே நடிப்பை நடிக்கின்றார்கள். இந்த சிருஷ்டியும் அனாதியாகும். அதில் ஒவ்வொருவருடைய நடிப்பும் அனாதியாகும். இந்த சிருஷ்டி என்பது மரம் போன்று என தெரிந்து கொள்ளும் பொழுது அதை அதிசயம் என்று கூறுகின்றனர். பாபா எவ்வளோ நன்றாக புரிய வைக்கின்றார். நாடகத்தில் யாருக்கு எவ்வளோ நேரமோ அவ்வளோ புரிந்து கொள்வதிலும் நேரமாகின்றது. புத்தியில வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? ஆத்மா மனம் புத்தியுடன் இருக்கின்றதல்லவா? எனவே எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. நாம் உதவித்தொகை பெற வேண்டும் என குழந்தைகளுக்கு தெரியும்.
மனதிற்கு குஷி ஏற்படுகின்றதல்லவா? இங்கேயும் உள்ளே வரும் பொழுதே குறிக்கோள் எதிரில் இருக்கின்றது என்றால் நிச்சயம் மகிழ்ச்சி ஏற்படும் அல்லவா? இப்பொழுது இவ்வாறு மாறுவதற்கு இங்கே படிப்பதற்கு வந்திருக்கின்றோம் என அறிந்திருக்கின்றீர்கள். இல்லையென்றால் ஒரு பொழுதும் யாரும் வர முடியாது. இது குறிக்கோளாகும். அடுத்த பிறவின் குறிக்கோளை பார்க்கும் அளவிற்கு இது போன்ற பள்ளி வேறு எங்குமே கிடையாது. இவர்கள் சொர்க்கத்திற்கே அதிபதி. நாமும் இவ்வாறு மாறுகின்றோம் என நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். இப்பொழுது நாம் சங்கம யுகத்தில் இருக்கின்றோம். அந்த ராஜ்யத்திலும் இல்லை, இந்த ராஜ்யத்திலும் இல்லை, நாம் இடையில் இருக்கின்றோம். நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். படகோட்டியாக பாபா இருக்கின்றார், நிராகாரமானவர் இருக்கின்றார். படகும் நிராகாரராக இருக்கின்றது. படகை இழுத்து பரந்தாமத்திற்கு அழைத்து செல்கின்றார் பாபா. இந்த இடத்துல படகோட்டி யாரு? பாபா. படகு யாரு? நாம ஆத்மா. அப்போ நாம ஆத்மாவும் நிராகாரமாக இருக்கும், பாபாவும் நிராகாரமாக இருக்கின்றார். நிராகார பாபா நிராகார குழந்தைகளை அழைத்து செல்கின்றார். பாபா தான் குழந்தைகளை உடன் அழைத்து செல்வார். இந்த சக்கரம் முடிய போகின்றது. பிறகு அப்படியே ரிப்பீட் ஆகும். ஒரு உடலை விட்டுட்டு இன்னொன்றை எடுக்கும். சிறியவர்களாகி பிறகு பெரியவர்களாக ஆகுவோம். மாங்கனியின் கொட்டையை மண்ணிற்குள் புதைத்து விட்டால் மீண்டும் அதிலிருந்து மாங்கனி கிடைப்பது போன்று ஆகும். அது எல்லைக்குட்பட்ட மரம். இது மனித சிருஷ்டி என்ற மரம். இது விதவிதமான மரமாகும் என்று கூறப்படுகின்றது. சத்தியுகத்திலிருந்து கலியுகம் வரை அனைத்து பாகத்தை நடித்து கொண்டே இருக்கின்றார்கள். அழிவற்ற ஆத்மா 84 பிறவிகளுடைய பாகத்தை நடிக்கின்றது. லக்ஷ்மி நாராயணர் இருந்தனர், இப்பொழுது இல்லை. சக்கரத்தில் சுயன்று இவ்வாறு ஆகின்றார்கள். முதலில் இந்த லக்ஷ்மி நாராயணர் இருந்தனர். பிறகு அவர்களே கடைசி பிரிவில் பிரம்மா சரஸ்வதியாக இருக்கின்றார்கள் என்று கூறுவார்கள். இப்பொழுது அனைவரும் திரும்ப போக வேண்டும். சொர்க்கத்தில் இவ்வளோ மனிதர்கள் இல்லை, இஸ்லாமியர்களும் இல்லை, பௌத்தர்களும் இல்லை, தேவி தேவதைகளை தவிர வேறு எந்த தர்மத்தை சார்ந்த நடிகர்களும் இல்லை. இது யாருடைய புத்தியிலும் இல்லை. புத்திசாலிகளுக்கு டைட்டில் கிடைக்க வேண்டும் அல்லவா? யார் எவ்வளோ படிக்கின்றார்களோ அவ்வளோ முயற்சிக்கு ஏற்ப வரிசை கிரமத்தில் பதவியை அடைகின்றார்கள். எனவே குழந்தைகளாக நீங்கள் இங்கே வரும் பொழுதே இந்த குறிக்கோளை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். மகிழ்ச்சிக்கு அளவில்லை. பாடசாலை அல்லது பள்ளி என்றால் இப்படி இருக்க வேண்டும். எவ்வளோ மறைவாக இருக்கின்றது. ஆனால் எவ்வளோ சக்தி தரக்கூடிய பாடசாலையாகும். எவ்வளோ பெரிய படிப்போ அவ்வளோ பெரிய கல்லூரியாகும். அங்கே அனைத்து வசதிகளும் கிடைக்கின்றது. ஆத்மா படிக்க வேண்டும். பிறகு தங்க சிம்மாசனத்தை விரும்பினாலும் சரி, மர சிம்மாசனத்தில் ஏற விரும்பினாலும் சரி, சிவ பகவான் வாக்கு என்றால் குழந்தைகளுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி இருக்க வேண்டும். முதல் நம்பரில் இந்த உலகத்தின் இளவரசர் இருக்கிறார். குழந்தைகளுக்கு இப்பொழுது தெரிகிறது. ஒவ்வொரு கல்பமும் தந்தைதான் வந்து தன்னுடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். நான் இவருக்குள் பிரவேசமாகி குழந்தைகளாகி உங்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றேன். தேவதைகளுக்குள் இந்த ஞானம் கிடையாது. ஞானத்தினால் தேவதைகளாக ஆகின்றனர். பிறகு படிப்பினுடைய அவசியம் இல்லை. இதில் புரிந்து கொள்வதற்கு மிகவும் விசாலமான புத்தி என்பது வேண்டும். நல்லது. இனிமேல் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயின் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த அசுத்தமான உலகத்தை புத்தியில் சந்நியாசம் செய்து பழைய தேகம் மற்றும் தேகத்தினுடைய உறவுகளை மறந்து தன்னுடைய புத்தியை தந்தை மற்றும் சொர்க்கத்தின் பக்கம் ஈடுபடுத்த வேண்டும். இந்த அசுத்தமான உலகத்தை புத்தியில சந்நியாசம் செய்து பழைய தேகம் மற்றும் தேகத்தினுடைய உறவுகளை மறந்து தன்னுடைய புத்தியை தந்தை மற்றும் சொர்க்கத்தின் பக்கம் ஈடுபடுத்த வேண்டும். செகண்ட் பாயிண்ட், அழிவற்ற ஓய்வை அனுபவம் செய்வதற்கு தந்தை மற்றும் ஆஸ்தியின் நினைவில் இருக்க வேண்டும். அனைவருக்கும் பாபாவினுடைய செய்தியை கொடுத்து புத்துணர்வு அடைய செய்ய வேண்டும். ஆன்மீக சேவையில் வெட்கப்படக்கூடாது. வரதானம், குழுவில் ஒருமித்த கருத்து மற்றும் மாறாத ஒரே விதமான மனோநிலை மூலமாக வெற்றியை பெறக்கூடிய உண்மையான சிநேகி ஆகுக. பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்குறாரு? உண்மையான சிநேகி ஆகுக. குழுவில் எப்படி இருக்கணுன்றார் பாபா? ஒருமித்த கருத்தாக இருக்கணும் மற்றும் ஒரே விதமான மனநிலை என்பது இருக்கணும். இதன் மூலமாக வெற்றியை பெறக்கூடிய உண்மையான சிநேகி ஆகுக. விளக்கம், குழுவில் ஒருவர் சொன்னார் மற்றொருவர் ஏற்றுக்கொண்டார் என்பதுதான் உண்மையான அன்பிற்கான பதில். அப்படிப்பட்ட அன்பான குழந்தைகளின் உதாரணத்தை பார்த்து மேலும் பலர் நெருக்கத்தில் வருவதற்கு தைரியம் வைக்கின்றார்கள். குழுவும் சேவைக்கான சாதனமாக ஆகிவிடுகிறது. எங்கே ஒற்றுமை நன்றாக இருக்கிறது, முற்றுகையிடப்பட்டுள்ளது என்பதை மாயா பார்க்கின்றதோ அங்கே வருவதற்கு மாயா தைரியம் வைப்பது இல்லை. ஒருமித்த கருத்து மற்றும் மாறாத ஒரே விதமான மனோநிலையின் சன்ஸ்காரம்தான் சத்தியுகத்தில் ஒரு ராஜ்யத்தினுடைய ஸ்தாபனையை செய்கின்றது. ஸ்லோகன்: கர்மம் மற்றும் யோகத்தில் சமநிலை வைப்பவர்கள்தான் வெற்றி பெறும் யோகியாக இருக்கின்றார்கள்.
வெற்றி பெறக்கூடிய யோகியா யார் ஆகின்றார்கள்? கர்மமும் யோகமும் சமநிலை என்பது இருக்கணுன்றார் பாபா. அவைக்த சமிஞை. இந்த அவைக்த மாதத்தில் பந்தன் முக்தாக இருந்து ஜீவன் முக்து மனோநிலையை அனுபவம் செய்யுங்கள். பாப்தாதா விரும்புகின்றார், என்னுடைய ஒவ்வொரு குழந்தையும் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்திக்கு அதிகாரி ஆக வேண்டும். இன்றைய பயிற்சியின் மூலமாக சத்தியுகத்தில் இயற்கையான வாழ்க்கை, அதாவது ஜீவன் முக்து வாழ்க்கை ஏற்படும். ஆனால் ஆஸ்திக்கான அதிகாரம் இப்பொழுது சங்கம யுகத்தில் இருக்கின்றது. எனவே ஏதேனும் பந்தனம் ஈர்த்தால் காரணத்தை யோசியுங்கள், மேலும் நிவாரணம் செய்யுங்கள். ஓம் சாந்தி.